அலி சப்ரி ரஹீமை உடனடியாக கைது செய்ய பிடியாணை, பல குற்றச்சாட்டுகள். கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படவுள்ள இலங்கையர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் அறிவிப்பு. பைடனுக்கு பார்கின்சன் நோய் பாதிப்பா? கமலா ஹாரிஸ் அமெரிக்க அதிபர் வேட்பாளராக முடியுமா? புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்துமாறு திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கல்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறிச்சனம்பிட்டிய பிரதேசத்தில் அமைந்துள்ள அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதிவாதியாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை விசாரணை செய்த போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்திற்கு முன்னதாக ஆஜராகவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளதோடு அவர் சார்பில் எந்த ஒரு வழக்கறிஞரும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கட்டிடத்திற்குள் குற்றவியல் பிரவேசம் செய்தமை மற்றும் சொத்துக்களை சேதப்படுத்தியமை ஆகிய குற்றச்சாட்டுகள் பொறுப்பு வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக கல்பிட்டி போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளாகும். வேலை வாய்ப்புகளுக்காக இஸ்ரேலுக்கு சென்று முறைகேடாக நடப்பவர்களை நாட்டுக்கு திரும்ப அழைத்து அவர்கள் மீண்டும் வெளிநாட்டுக்கு செல்ல முடியாதவாறு கருப்பு பட்டியலில் இணைக்கும் பணியை மேற்கொண்டு வருவதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் விவசாயத்துறையில் பணிக்கு செல்லும் இலங்கை தொழிலாளர்களுக்கு விமானச்சீட்டு வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார இதனை தெரிவித்துள்ளார். அண்மை காலமாக இஸ்ரேலிய விவசாயத்துறையில் இலங்கை தொழிலாளர்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ள போதிலும் இஸ்ரேலிய விவசாயத்துறை பணிகளுக்கான வாய்ப்புகளை இலங்கையர்கள் பெறுவது மகிழ்ச்சியான செய்தி என தெரிவித்துள்ளார். முதல் கட்டமாக இஸ்ரேலுக்கு அனுப்பிய பணிக்குழுக்களின் நெருக்கடிகள் காரணமாக இஸ்ரேலிய விவசாயத்துறையில் வேலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் போன்று எம்மவர்களில் சிலர் அங்கு போராட்டம் நடத்தியதால் இவ்விளைவு ஏற்பட்டதுடன் தொடர்ந்தும் இஸ்ரேல் அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தியதன் மூலம் எங்களுக்கு மீண்டும் விவசாயத்துறையில் பணியாளர்களை அனுப்ப வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான முன்னோட்டமாக ஜனநாயக கட்சி வேட்பாளரான ஜோ பைடன் மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளரான டொனால்டு ட்ரம்ப் இடையே ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த நேருக்கு நேர் விவாதம் அமெரிக்க அரசியல் களத்தில் பல கேள்விகளையும் குழப்பங்களையும் உருவாக்கியுள்ளது. அமெரிக்காவில் இந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் நேருக்கு நேர் விவாதித்துக் கொள்வது அமெரிக்க அதிபர் தேர்தலின் முக்கிய நிகழ்வு. அதன்படி ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி அதிபர் ஜோ பைடன் மற்றும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் இடையே விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் பைடன் செயல்பட்ட விதம் அவரது கட்சிக்குள் எதிர்ப்புகளை கிளப்பியுள்ளதோடு அவரது உடல்நிலை குறித்தும் மாற்று அதிபர் வேட்பாளர் குறித்தும் விவாதங்களை உருவாக்கியுள்ளது. ஜனநாயக கட்சி வேட்பாளரும் தற்போதைய அதிபருமான ஜோ பைடன், குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் இருவரும் முதன்முறையாக கடந்த மாத இறுதியில் நேருக்கு நேர் விவாதித்தனர். ட்ரம்புடனான நேரடி விவாதத்தில் பைடன் குறைவான செயல்திறனை வெளிப்படுத்தியதாக விமர்சனங்கள் எழுந்தன. பார்க்கின்சன் நோய்க்கு எண்பத்தி ஒரு வயதான பைடன் சிகிச்சை பெறுகிறார் எனவும் இதனால் தான் அவர் கம்மிய குரலில் மந்தமாக பேசினார் எனவும் கூறப்பட்டன.